நிலப்பிரச்சனை காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உயிருடன் புதைக்கப்பட்ட சம்பவத்தின் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம்.
पानी लिया, दौड़ के पानी लिया।
மத்திய பிரதேச மாநிலம் ரேவா மாவட்டத்தில் உள்ள ஹினௌட்டாவில் மங்காவா காவல் நிலைய பகுதியில் கட்டுமான பணி நடந்து வந்துள்ளது. அந்த பணிக்காக கிராவல் மண் எடுக்க நிலம் தோண்டப்பட்டுள்ளது. தோண்டப்பட்ட நிலம் குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது என்று கூறி மம்தா பாண்டே மற்றும் ஆஷா பாண்டே என்ற இரு பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இருப்பினும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை பொருட்படுத்தாமல் உள்ளூர் பிரமுகர்களின் உதவியுடன் டிப்பர் லாரி டிரைவர் அந்த பெண்கள் மீது ஜல்லிக்கற்கள் மற்றும் மண்ணை கொட்டியுள்ளார். இதனால் இருவரும் மண்ணுக்குள் புதைந்து போயுள்ளனர். இது குறித்து எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரச்சினை தீவிரமடைந்ததை அடுத்து அந்த பகுதிவாசிகள் திரண்டு வந்து சம்பந்தப்பட்ட இரு பெண்களையும் மீட்டனர். அதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே மயக்கமடைந்தார். தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். சிகிச்சைக்கு பின்னர் இருவரும் கங்கே என்ற இடத்தில் உள்ள சமூக நல மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் அதிகாரி விவேக் சிங் கூறுகையில், பெண்கள் மீது ஜல்லிக்கற்களை கொட்டி புதைக்கப்பட்ட சம்பவத்திற்கு காரணமானவர்கள் என மூன்று பேர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பெரும் சர்ச்சையை கிளப்பிய இந்த சம்பவத்தில் கருத்து தெரிவித்த மாநில காங்கிரஸ் தலைவர் ஜீத்து பட்வாரி, பெண்களை பாதுகாப்பதில் மாநில அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியதுடன் மத்திய பிரதேசத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலானதை அடுத்து பெண்கள் படுமோசமாக நடத்தப்படுவதற்கு பலரும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர்.